THE EYE FOUNDATION மருத்துவமனையின் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் திறப்பு விழா ஆர் எஸ் புரத்தில் நடைபெற்றது. கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் தி ஐ ஃபவுண்டேஷன் கோவை கண் மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி வரவேற்புரை வழங்கினார். மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி சிறப்புரை ஆற்றினார். இந்த புதிய கட்டிடத்தின் சிறப்புகள் பற்றி டாக்டர் ஸ்ரேயஸ் ராமமூர்த்தி விளக்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்வின் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்ட ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கிருஷ்ணன், கங்கா மருத்துவமனையின் ஆர்த்தோபேடிக் அறுவை சிகிச்சை துறை தலைவர் doctor S Rajasekaran, Craftsman Automation நிறுவனத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசன் ரவி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். புதிய கட்டிடம் திறப்பு விழா குறித்து பேசிய தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி, ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் சதுர அடியில் விரிவாக்கப்பட்ட வளாகம் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எங்கள் சேவைகளை மேம்படுத்தவும் உயர்தர சிகிச்சையை வழங்கவும் எங்களுக்கு உதவுகிறது என்றும், இக்கட்டிட உட்கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் நோயாளியின் நலனை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டதாக தெரிவித்தார். நூற்று முப்பதற்கும் மேற்பட்ட திறமையான கண் மருத்துவர்கள், இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட அனுபவம் மிக்க ஆப்டோமெட்ரிஸ்ட் மற்றும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களை கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பதே தி ஐ ஃபவுண்டேஷனின் உண்மையான வலிமையாகும் என தெரிவித்தார்.
இப்போ பழைய பில்டிங், புது பில்டிங் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பியூர்லி ஐ ட்ரீட்மெண்ட்காக இருக்கிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட பத்து ஆப்ரேஷன் தியேட்டர், நூறு பேஷண்ட் ரூம்ஸு, அறுபது கன்சல்டேஷன் ரூம்ஸு, நூறு ஆப்டோமெட்ரி லைட்ஸ், நாலு ஆப்டிக்கல் செட்டப்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சைஸ் மட்டும் இல்லை, உலகத்துலேயே என்ன லேட்டஸ்ட் முறையான ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்துள்ளோம். கேட்ராக்டாக இருக்கட்டும், குளோக்கோமா, கார்னியல் டிசீசஸ், விழித்திரை நோய், டயபிட்டிஸ்னால கண் பாதிப்பு, எதுவாக இருந்தாலும் இருக்கிறதுக்குள்ள லேட்டஸ்ட் முறையில் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கிறது. இது இங்கே வந்தால் செலவு அதிகமாகும்னு இல்லை, அஃபோர்டபிலிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ஸ்கீம்லேயும் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். ஸோ வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் என்ன பெஸ்ட்டு விதத்தில் அவங்களுக்கு கண் பார்வை முழுக்க ரெஸ்டோர் ஆகிற மாதிரி எந்த விதத்தில் ட்ரீட்மெண்ட் செய்கிறோமோ அது நான் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இருக்கிறதுக்குள்ளே கம்மி வெயிட்டிங் டயத்தோட பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பேன்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இத்தனை நாள் அடைஞ்ச க்ரோத் எல்லாமே கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களோட ம், பெருமதிப்புள்ள ஜனங்களோட சப்போர்ட்னால தான் இது வர்ற காலத்துலேயும் அது தொடர்ந்து இருக்குங்கிற நம்பிக்கிறோம். அண்டு உங்கள் சப்போர்ட்டோட மேலும் மேலும் நல்ல விதத்தில் இங்கே முன்னேற்றம் அடைய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நன்றி, வணக்கம். அது எங்கள் கான்ஃபிடென்ஸ் தாங்க. We are sure அது என்ன பண்ணுறாங்க, என்ன லென்ஸ் வைக்கிறாங்க, எந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னு. ஸோ we completely display. நிறைய பேர் அதை வீடியோவே எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது பண்ணும்போது they'll be taking a video of இது ஃபுல் வீடியோ எடுத்துக்கிட்டும் அவங்க என்ன அவங்களுக்கு ஏதாவது இன்னொருத்தட்டு போய் காமிச்சு இதுதான் பண்ணாங்கன்னு காமிக்கணும்னா கூட காமிக்கிட்டு வந்தோம். அது that we are very open about what treatment we are giving.